போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SN Run Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
பீகார் மாநிலம் ரோத்தஸ் மாவட்டத்தில் உள்ள திவாரியா கிராமத்தைச் சேர்ந்தவர் நாதுனிபால். இவருக்கு 50 வயதாகிறது. இவர் கடந்த 2008ஆம் ஆண்டில் கொலை செய்யப்பட்டு காணாமல் போய்விட்டதாக போலீசாருக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையில் நாதுனிபாலை உறவினர்கள் 4 பேர் கொலை செய்துவிட்டதாக அவரது குடும்பத்தினர் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் உறவினர்களான ரதிபால், விம்லேஷ் பால், பகவான் பால் மற்றும் சத்யேந்திர பால் ஆகிய 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு அவர்கள் 4 பேருக்கும் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. 2 ஆண்டுகளாக நீதிமன்ற ஜாமீனில் இருந்த அவர்கள் அதன் பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். நாதுனிபால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கு எந்தவிதமான ஆதாரமும் இல்லாத நிலையிலும் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி நகரில் சந்தேகப்படும்படியாக ஒரு நபர் வாழ்ந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அந்த தகவலின் பேரில் அந்த இடத்திற்கு சென்று அந்த நபரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். போலீசாரின் விசாரணையில் சம்பந்தப்பட்ட அந்த நபர் பீகாரில் கொலை செய்யப்பட்டு இறந்ததாக கூறப்பட்ட நாதுனிபால் என்பது தெரிய வந்தது. பீகாரில் இருந்து வந்து 17 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பதும் போலீசாருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரை சொந்த ஊரான பீகாருக்கு அழைத்துச் சென்று தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த 2008ஆம் ஆண்டில் கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நபர் 17 ஆண்டுகளுக்கு பிறகு உயிரோடு வந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் கூறுகையில், நாதுனிபால் தனது கிராமத்தில் இருந்தபோது அவரது பெற்றோர் இறந்துவிட்டதாக கூறினார். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தைகள் இல்லாததால் மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதைத் தொடர்ந்து அவர் தனது உறவினர்களுடன் வாழத் தொடங்கினார். அவருக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது. கடந்த 2008ஆம் ஆண்டு கிராமத்தை விட்டு வெளியேறிய அவர் உத்தரப்பிரதேசத்திற்கு வந்தார். அதன் பிறகு அவர் மீண்டும் கிராமத்திற்கு திரும்பவில்லை. அலைந்து திரிந்து பல மாதங்களுக்கு பிறகுதான் இங்கு வந்துள்ளார் என்றனர் போலீசார். கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவரான பகவான் பால் கூறுகையில், நாங்கள் சிறையில் இருந்த நாட்கள் மற்றும் நீதிமன்றத்திற்கு சென்ற எங்கள் வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற ஆண்டுகளை எங்களுக்கு யார் திருப்பித் தருவார்கள்? செய்யாத குற்றத்திற்கு ஏன் தண்டிக்கப்படுகிறோம் என இரவும் பகலும் யோசித்துக் கொண்டே இருந்தோம். இப்போது நாதுனிபால் உயிருடன் இருப்பதாகவும் ஜான்சியில் அவர் இருப்பதாகவும் தெரிந்ததும் பீகார் போலீசாருடன் நாங்கள் அனைவரும் இங்கு வந்தோம்.
நாத்துனிபால் உயிருடன் கிடைத்த பிறகு கொலை களங்கம் எங்கள் தலையிலிருந்து துடைக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த சம்பவம் இந்தியாவில் விசாரணை செயல்முறைகளில் உள்ள குறைபாடுகளை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.